ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சூரிய புத்தியா? இந்த சூரிய திசை சூரிய புத்தி என்பது 5 கோடியின் புத்தியாகும். இது பார்த்திங்கன்னா சூரிய திசை சூரிய புத்தி சுய புத்தி வேலை செய்யாதும்பாங்க. ஆனால் நட்சத்திர சாரம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாரம் அடிப்படையில் சுய புத்தி வேலை செய்யும். நீங்களாம் வாங்க பலனுக்கு போகலாம். ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த 5ஆம் இடத்துக்கு இது பார்த்தீங்கன்னா இது லக்கணத்துக்கு இது 5 கூடையவன் தசா புத்தி ஓகே. ஆனால் இந்த மகம் அதான் அதில் பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் இடத்துல என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது? மகம் 1 2 3 4 4 பாதம் இருக்குது. பூரம் 1 2 3 4 4 பாதம் இருக்குது. உத்தரம் ஒரு பாதம் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மகம் சாரத்தில் வந்து சூரியன் இருந்தால் என்ன? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இதில் கேது எப்படி இருக்கார் ஜாதகத்தில், ஜனகால ஜாதகத்தில் எப்படி இருக்கார், என்னம்மா இருக்கார், யாரோட இருக்கிறாரு, யாரோட சாரம் வாங்கியிருக்கிறாரு, இதெல்லாம் பார்த்து பலன் சொல்லி இருந்தாலும் பலனை பார்ப்போம் வாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு மகம் சாரத்தில் சூரியன் இருந்து தசாபுத்தி நடத்தினா அந்த இது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு குழப்பம் நிறைந்ததாக இருக்கும், ஒரு மறதி இருக்கும், ஒரு முடக்கடி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நாம் வந்து ஒரு ஆன்மீகத்தை டச் பண்ணியாச்சு, ஆன்மீக வழிபாடு பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது 5ஆம் இடங்களாக பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காதல் தோல்வி ஆகும். இந்த மாதிரி இல்லை அப்படி காதல் அப்படி பண்ணிகிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மதம் மாதிரி பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ மதம் மாதிரி பண்ணுவோம். அப்போ அரசியல் தொடர்பு அதே மாதிரி தான். அரசியல் தொடர்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ஒரு ஆன்மீக அரசியல் இல்லைன்னா மதம் மாதிரி அரசியல், இந்த மாதிரி ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவ கணக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நம்மளை போட்டு கொஞ்சம் வளைச்சி பெண்டெடுக்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இது என்ன இது இந்த மாதிரி அமைப்புக்கு என்ன பண்ணணும், நாம் பூர்வீகத்துக்கு அருகில் உள்ள பூர்வீக ஊரில் உள்ள, ஓகேங்களா, அதாவது நம்ம தந்தையார் ஊருங்க, நம்ம தந்தையார் ஊரில் உள்ள, அதாவது அங்கே இருக்கிற முருகன் கோயில் ஆலயத்தில் நம்ம வந்து ஒரு மொட்டை ஏறுறது, மொட்டை போடுறது, இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டின் கோயில் முஸ்லீம் கோயிலுக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற தற்காலிகர்களுக்கு உணவு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கயிறு கட்டுவாங்க பாருங்கள், அந்த கயிறு நாம் வாங்கி கொடுத்து நீங்கள் கட்ட சொல்லி தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு தேசம் நல்லா அருமையாக சிறப்பாக வேலை செய்யும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதே சூரியன் அதே பூர நட்சத்திரத்தில் வச்சுக்கிங்க. அப்போ அந்த பூர நட்சத்திரங்கிறது இந்த லக்கணத்துக்கு யாருங்க? 2 கூடையவன் 7 கூடையவன் இந்த லக்கணத்துக்கு. அதே இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதே அந்த பூர நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 கூடையவன் 10 கூடையவன். அப்போ லக்கணத்துக்கு அவர் 2 கூடையவன் 7 கூடையவன். இந்த பாவகத்துக்கு இந்த 5ஆம் பாவகத்துக்கு அந்த பூர நட்சத்திரத்துக்கு 5ஆம் பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாவத்துக்கு அது வந்து 3 கூடை 10 கூடையவன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு விரும்பிய திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி விரும்பிய திருமணம் இருக்கும். அதே மாதிரி மனைவி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானம் உடையவங்களாகவும் இல்லை பேச்சு திறமை உடையவங்களாகவும் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கூட்டாளி அமைப்பு அதே மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல கூட்டு தொழில் அமைச்சு கொடுக்குறது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா 5, அதாவது அது அந்த பாவத்துக்கு அது 10ஆம் இடம் 2ஆம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ஒரு பட்டப்படி படித்தவங்களாக இருக்கும். இல்லை அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு பட்ட பேர் இருக்கும். அந்த அந்த அமைப்புலேருந்து அந்த மனைவி வருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலம் மனைவி வந்து தொழில் அமையும், ஒரு பேர் புகழ் பட்டங்கள் அமையும். இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. எதுலிங்க? இந்த போர் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் தசாபுத்தி நடத்தும் போது இந்த அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அவர் 3 கூடையனும் வரார், இந்த பாவத்துக்கு 3 கூடையனும் வரார். அப்போ இந்த பாவத்துக்கு 3 கூடையனும் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு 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 முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சூரியனுக்கு அவர் வந்து பகையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நட்சத்திர சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டே இருப்பாங்க. மனைவியோடு சேர்ந்து பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும், கூட்டாளி பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும் இந்த தசாபுத்தி காலங்களில்.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் 1ஆம் பாதம், அதாவது சூரியன் சார சூரியனோட நட்சத்திரம், அதை பார்த்து 1ஆம் பாதம் சூரியன் நட்சத்திரம் பார்த்தா சுயசாரத்தில் புஷ்கர மாதம் வாங்கி தசை நடத்துகிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூர்வீகம் நல்லாயிருக்கும், குழந்தைங்களோட ஆட்டிடியூட் நல்லாயிருக்கும், குழந்தைங்க கிடைக்கும், காதல் திருமணம் கைக்கூடி வரும், காதல் திருமணம் சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஒரு சிலர் இப்போ அந்த டைமில் தான் காதலிக்க ஆரம்பிப்பாங்க. சிலர் வந்து அரசியல் வாழ்க்கை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவை, அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா கலைத்துறை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய தொழில், பூர்வீகம், குலதெய்வ வழிபாடு, பூர்வீகத்தில் நல்ல ஆட்சி புரிகிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு சிறப்பாக கைகூடி சிறப்பாக அமோகமாக நடக்குங்க. ஓகேங்களா? எதுங்க உங்களோட ஜாதகத்தில் உத்தரம் 1ஆம் பாதத்தில் சூரியன் நின்று இதே சிம்ம இந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடமான சிம்மத்தை நின்று நடத்தும் போது இந்த பலன். ஓகேங்களா? சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, நல்லா வருவீங்க, நல்லா ஃபாலோ பண்ணிக்கிங்க, சிறப்பாக வழி நடத்தி போங்க, அருமையாக இருக்கும்.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.